பாருங்கள், புதிய வடிவில் கீழ்ப்பம்பை. இது பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் லைனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டோலைன்னு சொல்லுவாங்க இந்த பேர். நம்ம சேலம் தருமபுரியில் திம்மம்னு சொல்லுவாங்க. இது வந்து கீழ்ப்பம்பை. இது இப்போ கீழ்ப்பம்பை பார்த்தீங்கன்னா புதிய மாடல் பாருங்கள். இது வந்து கீழ்ப்பம்பை. நம்ம இது பேர் பார்த்தீங்கன்னா டோலை. கோயம்புத்தூர் லைனில் வந்து டோலைன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். இப்போ சேலம் தருமபுரி ஆகிய ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா திம்மம்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். இது வந்து கீழ்ப்பம்பை. இப்போ புதிய மாடல் கீழ்ப்பம்பை இது. இது சேலம் தருமபுரி கோயம்புத்தூர் லைனில் வாசிக்கிற பம்பை. உங்களுக்கும் இதேமாரி பம்பைகள் வேண்டுமென்றால் சொல்லுங்கள், ஆர்டர் பண்ணுங்கள், ரெடி பண்ணிக்கலாம். திம்மம் சேலம் லைன் தருமபுரி லைனில் திம்மம் என்று அந்த இதுக்கு பேர் சொல்லுவாங்க. டோலைன்னு கோயம்புத்தூரில் டோலைன்ற பேர் சொல்லுவாங்க, டோலைன்னு. புதிய வடிவில் கீழ்ப்பம்பை இது. இது வந்து கோயம்புத்தூர் லைனில் பார்த்திங்கன்னா டோலைன்னு சொல்லுவாங்க. நம்ம சேலம் தருமபுரி மாவட்டத்தில் திம்மம்னு சொல்லுவாங்க. இந்த புதிய வடிவில் இது வந்து கீழ்ப்பம்பை. இது பார்த்திங்கன்னா கீழ்ப்பம்பைன்னு அங்கே சொல்லுவாங்க இதை. இது வந்து கோயம்புத்தூர் லைன் சேலம் லைனில் சொல்கிற வாசிக்கிற பம்பை இது. பாருங்கள், உங்களுக்கு இதேமாரி பம்பைகள் வேண்டுமென்றாலும் சொல்லுங்கள். ஆனால் கோயம்புத்தூர் லைனில் டோலை என்று சொல்வார்கள். இதனுடைய பெயர் வந்து டோலை. இப்போ பார்த்தீங்கன்னா சேலம் தருமபுரியில் வந்து திம்மம்னு சொல்லுவாங்க அந்த ஊரில். அவங்க வந்து இது கீழ்ப்பம்பையாக வாசிக்கிறாங்க இதை இந்த மாடல் போட்டு. இது வந்து அவங்களுக்கு கோயம்புத்தூர் லைன் சேலம் லைனில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து கீழ்ப்பம்பை. இது வந்து டோலை கோயம்புத்தூர் லைனில் சொல்கிறது. சேலம் தருமபுரியில் வந்து திம்மம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கும் இதேமாரி திம்மம் வேணாலும் சொல்லுங்கள், ஆர்டர் பண்ணுங்கள். டோலை வேணாலும் ஆர்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு தயார் பண்ணி தயாரிப்படும். பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி. டோலை கோயம்புத்தூர் லைனில், திம்மம்ன்றது சேலம் தருமபுரி லைனில். இதை பற்றி இந்த வாத்திய கருவி பற்றி பேர் சொல்லுவாங்க.